Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe ஒரே நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிறதான poondu chutney recipe. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த poondu chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 8 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா லேசாக வதங்கின உடனே நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். இது இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 30 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு கொஞ்சம் செவந்து வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்த உடனே சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். நல்லா பார்த்தீங்களா கலர் மாறி செவந்து வந்துருச்சு. சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுன உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடுங்க. ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இதை கொட்டி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஒரே நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப அதிக நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான், அருமையான ஒரு நிமிஷத்தில் செய்யக்கூடியதான poondu chutney ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.